பெண்களின் சபரிமலை அப்படின்னு அழைக்கப்படுற மண்டைக்காட்டு பகவதி அம்மன் கோவிலோட வரலாறு என்னன்னு தெரியுமா? 15 அடி உயரம் கொண்ட மண்புற்றில் சுயம்புவாக எழுந்தருளியுள்ள மண்டைக்காட்டு பகவதி அம்மன். தமிழ்நாட்டிலேயே இந்த கோவில்ல இருக்கக்கூடிய மண்புற்று தான் மிகப்பெரிய மண்புற்று அப்படின்னு சொல்லப்படுது. பல நூற்றாண்டுக்கு முன்னாடி அடர்ந்த வனப்பகுதியாக இருந்த இந்த இடத்துல சுற்றுப்புற கிராம மக்கள் அவங்களோட ஆடு மாடுகளை மேய்க்கிறதுக்காக இங்க கூட்டிட்டு வருவாங்க. ஆட்டு மந்தைகளும் மாட்டு மந்தைகளும் சூழ்ந்திருந்த இந்த பகுதிக்கு மந்தைக்காடு அப்படின்னு பேரு. காலப்போக்கில் இது மண்டைக்காடு அப்படின்னு மருவியதா சொல்லப்படுது. பல நூறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல வாழ்ந்த மக்கள் பல நோய்களால பாதிக்கப்பட்டதாகவும் அதனால நிறைய மக்கள் இறந்துட்டாங்க அப்படின்னு மீதம் இருந்த மக்கள் இந்த ஊரை காலி பண்ணி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த காலகட்டத்துல தான் கேரள மாநிலத்திலிருந்து ஒரு முனிவர் அந்த பகுதிக்கு வந்திருக்காரு. அந்த முனிவர் தான் 63 கோணங்கள் கொண்ட ஒரு ஸ்ரீ சக்கரத்தை வரைஞ்சு தினமும் அந்த சக்கரத்து முன்னாடி அமர்ந்து பூஜை செய்து தன்னோட தவ வலிமையால அங்க இருக்கிற மக்களோட நோயை குணப்படுத்துறாரு. அவங்களோட நோயை குணப்படுத்தின இந்த சித்தரை ஊர் மக்கள் தெய்வமாவே வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. காலப்போக்கில் இவர் வரைஞ்ச அந்த ஸ்ரீ சக்கரத்தின் மீது ஒரு பெரிய புற்று உருவாக ஆரம்பிக்குது. ஒரு நாள் அங்கு மேய்ச்சலுக்கு வந்த ஆடானது அந்த புற்று மேல மிதிச்ச உடனே அந்த புற்றானது சேதப்பட்டு அந்த புற்றிலிருந்து ரத்தம் வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. இந்த தகவலை தெரிஞ்ச அந்த நாட்டு மன்னன் ஜோதிடர்களை அழைச்சி என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது, இது முனிவர் வரைஞ்ச ஸ்ரீ சக்கரத்தின் மீது வளர்ந்த புற்று, அதனால இது தெய்வ சக்தி உடையது, அதனாலதான் ரத்தம் பீறிட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்று இரவு அந்த மன்னரோட கனவுல பிரகாசமான ஒளியோட தோன்றிய பகவதி அம்மன் இதை பார்த்து யாரு பயப்படாதீங்க அப்படின்னும் இந்த நாட்டு மக்களை நோய் நொடிகளிலிருந்து காப்பாத்தி இவங்களை நல்லபடியா வாழ வைக்கிறதுக்காகவே நான் இந்த புற்றுல குடியிருக்கிறதாகவும் புற்றிலிருந்து வெளிவந்த ரத்தம் நிற்கிறதுக்காக கலபம் அப்படின்ற சந்தனத்தை அரைச்சு அதுல பூசுங்க அப்படின்னும் மன்னரிடம் கனவில் தோன்றி சொன்னதா சொல்லப்படுது. அடுத்த நாள் அம்பாள் சொன்னபடியே சந்தனத்தை அரைச்சு பூசியிருக்காங்க. அந்த ரத்தமானது நின்றிருக்கு. அப்புறம் மன்னரின் கட்டளையின்படி ஆகம விதிப்படி பல பூஜைகள் செய்து அந்த புற்றை சுற்றி ஓலைகள் வெய்யப்பட்டு தினமும் பகவதி அம்மனுக்கு வழிபாடு நடந்ததா சொல்லப்படுது. தீராத நோய், குழந்தையின்மை, திருமண தடை, கல்வி, வேலைவாய்ப்பு, தொழிலில் முன்னேற்றம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு வேண்டுதல் இந்த கோவிலில் வச்சாலும் அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வருடந்தோறும் மாசி மாதம் 10 நாட்கள் இந்த கோவிலில் கொடை விழா நடக்கும். இந்த கோவில் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலிருந்து 15 கிலோமீட்டரும் குளச்சல் அப்படின்ற ஊர்ல இருந்து 3 கிலோமீட்டர்லையும் இந்த கோவிலானது அமைஞ்சிருக்கு.
स्वामिनि नन्दी गण तव शरण।